Jananayagan படத்திற்கு மறு தணிக்கைக்கு திரும்பவும் உத்தரவிட்டுள்ளது உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச். இது விஜய்க்கு பெரிய சரிவை தான் கொடுக்கும். Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. நம்ம நடிகர் விஜய் என்ன பண்ணார்? திடீர்னு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். தமிழகத்தில், இந்தியாவில் யாருக்கு வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற அதிகாரம், அனுமதி, உரிமை இருக்குன்னாலும் 2024 தேர்தல் Rahulgandhi க்காக புறக்கணித்தார். பிறகு 2026 தேர்தலில் போட்டியிடுறான்றார். எத்தனை பேர் வேட்பாளர் கிடைப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் Congress இல் அவருக்கு ஒரு பெரிய லாபி இருக்குது. பல பேர் இவருக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்த சூழலில் இப்போ தணிக்கை வாரியம் சில பிரச்சனைகள் இவருக்கும் தணிக்கை வாரியத்துக்கும் இருக்கும்போது Congress காரங்கெல்லாம் வெகுண்டு எழுந்து இவருக்கு ஆதரவாக இருக்காங்க. பல எம்பிக்கள் ஆதரவாக இருக்காங்க. இந்த மாதிரி சூழலில் இப்போ காலையில் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்து உடனே வெளியிடணுன்னாரு. உடனே மத்திய தணிக்கை வாரியம், உடனே தணிக்கை வாரியம் இது விஷயமா ஹைகோர்ட்டில் அப்பீல் போட்டது. இப்போது ஹைகோர்ட் பெஞ்சு தலைமை நீதிபதி அமர்வு இந்த படத்துக்கு பழைய நீதிபதி உத்தரவை ரத்து செஞ்சுருக்கு. அதாவது இனி அது மறு தணிக்கைக்கு போகும். அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த படம் வெளியில் வருவது கஷ்டம். விட்டால் குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் வந்தது, செல்வமணி இது ராஜீவ்காந்தி கொலையை வச்சு. அந்த படம் அப்புறம் 15 வருஷம் தணிக்கையில் இருந்தது. அந்த மாதிரி ஆகுமானலாம் அந்த அளவுக்குலாம் ஆகாது. பட் நிறையா சிக்கல்கள் இருக்குது. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரில. ஆனால் இவருடைய Congress ஆதரவு நிலைப்பாடு தான் இது காரணமாக இருக்குமோன்னு பல பேரால் நினைக்கப்படுகிறது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.